SUDHA'S TRADITIONAL Cooking நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்காங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கடலைமாவு போண்டா பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நறுக்கின பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், கொஞ்சம் மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், போண்டாவுக்கு தேவையான உப்பு, பத்தலைன்னு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சோடாப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி இருக்கணும், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. இது கரெக்டான அளவு. இப்போ போண்டாவை இதில் போட்டுக்கலாங்க. இது எண்ணெய் வந்து சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எடுத்து போட்டால் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். கடலைமாவு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. 5 நிமிஷத்தில் சீக்கிரம் வந்து நம்ம சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக உள்ள சூப்பராக இருக்குதுங்க. டீ கடைகளெல்லாம் இந்த மாதிரி போண்டா கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.